கேரவன்ல ரகசிய கேமரால வச்சிருந்தாங்க. அப்ப எல்லாருமே அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு radhika அவங்க ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காங்க. தமிழை விட்டு asin போனதுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு சில உண்மைகள் வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் பேசின radhika அவங்க, அதாவது நான் மலையாள சினிமாவில் ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் நடந்துச்சு. எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மலையாள படத்தோட ஒரு படப்பிடிப்பில் நான் கலந்துக்கிட்டேன். அங்கே இருந்த ஆண்கள் எல்லாம் கூட்டமாக அமர்ந்து ஃபோனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டேன். அதுக்கப்புறமா அதை பற்றி என்னன்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க கேரவன்ல ரகசியமாக கேமரா வச்சு நடிகைகள் உடை மாற்றுவதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. இதனால நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். அதனால கேரவன்ல உடைகளை மாற்றாம ஹோட்டல் அறைக்கு போய் தான் நான் உடைகள் எல்லாம் மாற்றிக்கிட்டு இருந்தேன். இது குறித்து சக நடிகைகளுக்கும் நான் சொல்லி எச்சரித்தேன். அதாவது தயவு செஞ்சு அங்கெல்லாம் போகாதீங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது எந்த படப்பிடிப்பு அப்படின்னு நான் இங்கே சொல்ல விரும்பல. இங்கே சினிமாவில் சிஸ்டமே தவறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி radhika அவங்க சொன்ன இந்த அதிர்ச்சி தகவல் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் சின்மயி அவங்க வந்து அப்போ எல்லா உண்மைகளையுமே உடைச்சு பேசினாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சின்மயி அவங்க சொன்ன சமயத்தில் சில பேர் அவங்களுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சாங்க. யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க இப்போ வரைக்குமே அவங்களுக்காக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய இடத்துல அவங்களுக்காக அவங்களே பேசினாங்க. இப்போ வரைக்குமே அவங்களுக்காக அவங்க மட்டுமே குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்க சொல்றது பொய்னெல்லாம் கூட சொன்னாங்க. சொல்ல போனா ரெட் கார்டு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் சினிமாவில் அப்ப நடந்துகிட்டு இருந்துச்சு. சின்மயி அவங்க வைரமுத்து அவருக்கு எதிராக பாலியல் கொடுமைகள் தொடர்பாக சில பிரச்சனைகளை கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்களுடைய நிலைமை இப்ப என்ன ஆயிடுச்சு? அவங்களுடைய வேலை வாய்ப்பு பறிபோச்சு. யாருமே அவங்களுக்கு ஆதரவா நிக்கல. இருந்தாலும் தனக்கான நியாயம் கிடைக்க வரைக்குமே அவங்க வந்து குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னுமே வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில நடிகை asin பற்றி ஒரு செய்தி வந்து வெளியாகியிருக்கு. அதாவது எத்தனையோ பெண்கள் வந்து இதை விட்டா நமக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னு நினைச்சுதான் நிறைய விஷயங்களை சகிச்சுக்கிட்டு போறாங்க. பாட்டு, டப்பிங் இது மட்டும்தான் எனக்கு இருக்க ஒரே வழி அப்படின்னு நான் நினைச்சிருந்தா இதை என்னால் தைரியமா சொல்லி இருக்க முடியுமா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராதா ரவி அவர் தலைவராக இருந்த சமயத்துல என்னால் அவரை எதிர்த்து எதுவுமே பேச முடியல. ஏன்னா அவர் வந்து அசால்ட்டா ரெட் கார்டை தூக்கி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்பெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏன் asin அவங்களுக்கு கூட ரெட் கார்டு தானே இவங்க கொடுத்தாங்க. கடைசியில asin அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? எந்த தப்பும் பண்ணல. ஒரு ஹிந்தி படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்த asin அவங்க ஒரு பாடல் காட்சிக்காக ஸ்ரீலங்கா போக வேண்டியதா இருந்துச்சு. அதை எதிர்த்து இவங்க எல்லாரும் சேர்ந்து asin அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க. இதை விட ஒரு பைத்தியகாரத்தனம் எங்கேயுமே இருக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்கு ரெட் கார்டு கொடுக்குறேனே தெரியாம கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம asin அவங்க எதுவுமே கண்டுக்காம அவங்க வந்து பாலிவுட்ல அவங்களுக்கான ஒரு இடத்த பிடிச்சாங்க. இப்போ வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. தொழிலதிபரை திருமணம் பண்ணி யாருமே தொட முடியாத ஒரு உச்சத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. சொல்லப்போனால் அப்பெல்லாம் எது பேசினாலும் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்த வந்து பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால தான் asin அவங்களே வந்து தமிழ் சினிமா விட்டு போனாங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் பண்றதுனால தான் யாருமே எந்த உண்மையும் சொல்ல மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஒரு பேட்டியில பேசியிருப்பாங்க. இந்த விஷயங்களெல்லாம் இப்போ வந்து சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழ் மட்டும் கிடையாது, மற்ற மொழி நடிகைகளும் இப்போ வந்து அவங்களுக்கான நியாயத்தை கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு, இதுக்கு ஒரு முடிவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் இது போல சினிமா தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.